எல்லா ஜாதிக்காரரும், எல்லா குலத்துக்காரரும், எல்லா பாஷைக்காரரும், எல்லா தேசத்துக்காரருக்கும் அங்கே இடம் உண்டு. இடம் இல்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டேன்ற அளவுக்கு யாருக்குமே அங்கே தடை கிடையாது. அத்தனை பேரும் வரலாம் என்கிறது தான் அது அடையாளம், அன்பின் அகலம்.
எல்லா நாமத்திற்கும் மேலானவர், எல்லா மகிமைக்கும் நீ பாத்திர. எல்லா நாமத்திற்கும் மேலானவர், எல்லா மகிமைக்கும் நீ பாத்திர. உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை. பாத்திர நீரே இயேசுவே, நீ பாத்திரரே, பாத்திர நீரே இயேசுவே, நீ பாத்திரரே. எம் பாடுகளை ஏற்றீரே, எம் துக்கங்களை சுமந்தீரே, எம் பாடுகளை
ஏற்றீரே, எம் துக்கங்களை சுமந்தீரே.
உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரர். பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே.
போதகர் sam chelladurai அவர்கள் நடத்தும் பூரண சுவிசேஷ வேதாகம கல்லூரியில் ஊழிய பயிற்சி பெற உடனே விண்ணப்பிக்கவும். விண்ணப்ப படிவம் பெற பூரண சுவிசேஷ வேதாகம கல்லூரி, தபால் பெட்டி எண் நான்கு ஒன்பது நான்கு, chennai ஏழு அல்லது கீழ்காணும் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளவும்.
கொஞ்சம் நல்லா வெளியே எட்டி பாருங்க, வேத வசனத்தின் மூலமாக பாருங்க. கர்த்தருடைய அன்பு அதனுடைய அகலம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அவர் சகல ஜாதி குலம் கோத்திரம் பாஷைக்காரர்கள் மத்தியிலிருந்து தமக்கென்று ஒரு கூட்ட ஜனத்தை தம்முடைய இரத்தத்தினால் மீட்டு கொண்டு அவர்களை சேர்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் நாம் எல்லாம் ஒன்றாய் கூடுவோம், ஜனத்திரளாய் கூடுவோம். ஒருவனும் எண்ணக்கூடாத அளவுக்கு அவ்வளவு பெரிய ஜனத்திரள் இருக்கும் என்று வேதவாசனம் சொல்லுது. அதுல நீங்க ஒரு மெம்பர். இங்க பார்க்குற கூட்டத்தில், இங்க பார்க்குற கூட்டம் கூட ஒரு பெரிய கூட்டம் கிடையாது. அந்த கூட்டத்தை நான் சொல்லுகிறேன். அந்த கூட்டத்தில் நீங்கள் ஒரு அங்கத்தினராய் இருக்கிறீர்கள். அவ்வளவு பெரிய ஒரு பிளான், அவ்வளவு பெரிய ஒரு அன்பு, எல்லாரையும் உள்ளடக்கிய அன்பாயது இருக்கிறது. யூதர்கள் பாருங்க, பழைய ஏற்பாட்டில் யூதர்களுக்கு தான் முதல் முதல்ல ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்தினார். அவங்க மத்தியில் தான் ஆரம்பித்தார். யூதர்களை ஏன் தெரிந்து கொண்டார்? ஏன் தெரிந்து கொண்டார்? ஆபிரகாமை ஏன் தெரிந்து கொண்டார்? ஆதாம் பாவத்தில் விழுந்து போனான், மனுஷர்கள் கெட்டு போயிட்டாங்க, கெட்டு போய் பிசாசின் பிள்ளைகள் ஆயிட்டாங்க. இப்போ கர்த்தர் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஆதாம்லேருந்து ஆரம்பித்தவர் இப்போ திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். அதனால ஆபிரகாம்னு ஒரு மனுஷனை தெரிந்து கொள்றார். அந்த மனுஷனை ஆசீர்வதிக்கிறார், அவனுக்கு வாக்குத்தத்தங்களை தர்றார், அவனை ஒரு பெரிய ஜாதி ஆக்குறார். அவனை கூப்பிட்ட உடனே சொல்றார், நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன்றார். வேணும்னே அவனை ஒரு இனமாக ஜாதியாக டெவலப் பண்றார். பெரிய ஜாதி ஆகிறாங்க, நம்பர் இன்க்ரீஸ் ஆகும்படி செய்கிறார்.
மோசே சொல்லுகிறான் அவர்களுக்கு உபாகமம் ஒன்று பதினொன்றுல, நீங்கள் இன்றைக்கு இருக்கிறதை பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு பெருகுவீர்கள். அப்போ அவர்கள் பெருகுவது தேவனுடைய சித்தம். எத்தனை பேர் எத்தனை பேர் இவர்களை நசுக்கி பெருகாதபடி பார்த்துக்கணும்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்தாங்க. எகிப்தில் எல்லா ஆண் குழந்தைங்களும் கொல்ல சொல்லி உத்தரவு வந்தது. இவங்க பெருகிடக்கூடாது, அதாங்க பெருகி பலத்த ஜனம் ஆயிடக்கூடாது, ஒரு பெரிய கூட்டம் ஆயிடக்கூடாது, இவங்க இது ஒரு ஜாதியாக கிளம்பிடக்கூடாதுன்னு சொல்லி இதை எக்ஸ்டிங்க்ட் ஆக்குறதுக்கு ஒன்றும் இல்லாமல் அப்படியே அழிச்சு போடுகிறதுக்குன்னு திட்டங்கள் இருந்தது. அத்தனை திட்டங்கள் மத்தியிலும் தேவன் பெருக பண்ணினார். வேதம் சொல்லுகிறது ஒன்றாம் அதிகாரத்தில் யாத்திராகமத்தில், அவர்கள் இவர்களை ஒடுக்க ஒடுக்க இவர்கள் பெருகினார்கள் என்று. பெருகக்கூடிய ஆசீர்வாதத்தை கடவுள் எங்களுக்கு கொடுத்திருந்தார். பெருகி கொண்டிருந்தார்கள். கடவுள் பெருக பண்றார் பாருங்க. இன்னைக்கு கூட ச சபைகளெல்லாம் பெருக பண்றது கடவுள் தான், மனுஷன் இல்லை. இது மனுஷனுடைய ப்ரோக்ராம் இல்லை, மனுஷனுடைய காரியம் இல்லை. கர்த்தர் பெருக பண்ணுகிறார். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்கிறார், பெருக பண்ணுகிறார். பெருக பண்ணி பெரிய ஜாதி ஆக்குறார் அவர்களை. லட்சோப லட்ச மக்கள், எழுபது பேராக போனவங்க வெளியே வரும்போது முப்பது லட்சம் பேராக வர்றாங்க எகிப்து தேசத்தில். யாக் யோசேப்பின் காலத்தில் எழுபது பேர் அவங்க குடும்பத்தார் போய் அவங்க செட்டில் ஆகிறாங்க. வெளியே வரும்போது முப்பது லட்சம் பேராக வெளியே வந்தாங்க. பெருக பண்ணி பண்ணியிருக்காரு கர்த்தர். ஆனால் என்ன ஆயிடுச்சு, போக போக அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு விஷனை இழந்துட்டாங்க. அவங்க என்ன நினச்சிட்டாங்க, இந்த ரட்சிப்புன்றது நமக்கு மட்டும்தான், நான் யூதன், எனக்கு பத்து கற்பனை கொடுக்கப்பட்டிருக்குது, என்னதான் கடவுள் நேசிக்கிறார், இந்த உலகத்தை அவர் நேசிக்கிறாரா, இவங்கெல்லாம் புறஜாதியார்கள், இவர்கள்லாம் வந்து ஒன்றுத்துக்கு உதவாதவர்கள், இன்னும் கேட்டால் நரகத்துக்கு விறகு கட்ட தேவை, அதுக்காக தான் அவங்களெல்லாம் உண்டாக்கியிருக்காரு, என்ன பரலோகத்துக்குன்னே உண்டாக்கியிருக்காருன்ற ஒரு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம்லாம் யூதர்கள் மத்தியில் உண்டானுச்சு. தவறான எண்ணங்கள் எப்படியோ டெவலப் ஆகிடுச்சு. அது நாங்கள் ரொம்ப ஸ்பெஷல் ஜனம், அவங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அவங்கள கர்த்தர் நேசிக்கவே இல்லை, அவர்களை பாய்க்கிறார், அவர்களை அழிப்பார், நம்மளை பரலோகத்தில் சேர்த்துக்கொள்வார், ரட்சிப்பு நம்முடையது மட்டும்தான், அவர்களுக்கு ரட்சிப்பே கிடையாதுன்னா நம்பினாங்க. அப்படியெல்லாம் நம்பினாங்க பாருங்க. ஒரு காரியத்தை மறந்துட்டாங்க. என்ன மறந்துட்டாங்க? கர்த்தர் இவர்களை எழுப்பி இவர்களை பெரிய ஜாதியாக்கி இவர்களை ஏன் இவ்வளோ ஆசீர்வதித்தார், இவர்களுக்கு ஏன் தம்முடைய ரட்சிப்பை காண்பித்தார்னா, இவர்களை கொண்டு இந்த உலகத்தில் இவர்களை ஒளிவிட்டு பிரகாசிக்க செய்தார். அதனால தான் ஏசாயா அறுபத்தொன்னு சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, ஜாதிகள் உன்னண்டையில் வருவார்கள்லாம் சொல்லி இருக்குது. ஏன் இவர்கள் ஆசீர்வதித்தாரு? எல்லா ஜாதி ஜனங்கள் மத்தியில் இவர் ஒளிவிட்டு பிரகாசித்து எல்லாரையும் தேவனண்டையில் அட்ராக்ட் பண்ணணும். இந்த நல்ல தேவன் ஒருவர் இருக்கிறார், ஜீவனுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார்னு சொல்லி எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுவதற்காக தான் இவர்கள் ஆசீர்வதிச்சார். ஆபிரகாம் ஆசி ஆசீர்வாதத்தின் நோக்கமே அதுதான். இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்கிறார், எதுக்கு ஆசீர்வதிக்கிறாரு?
நீங்கள் மட்டும் சாப்பிட்டு நீங்கள் மட்டும் நல்லா இருக்கிறதுக்காக அல்ல, உங்கள் ஆசீர்வாதத்தை பார்த்து அநேகர் கர்த்தரண்டையில் இழுக்கப்பட அவரை நம்ப அவர்களும் ஆசீர்வதிக்கப்படும்படியாக. அதுக்கு தான் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வதிச்சாரு. எதுக்கு? எல்லா ஜாதியாரையும் இவர்கள் பக்கமாக இழுத்து எல்லா ஜாதியாரையும் இவர்களுடைய ஆசீர்வாதம் கவர்ந்து கொள்ள வேண்டும், அவர்களும் இந்த உண்மையான ஜீவனுள்ள தேவனை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி தான் இஸ்ரவேலர் ஆசீர்வதித்தார். ஆனால் இவங்க வந்து அதை புரிந்து கொள்ளவே இல்லை. அவங்க நினச்சிட்டாங்க ஆசீர்வாதம் எனக்கு மட்டும், அவனுக்கு கிடையாது. யூதனாக இருந்தால் தான் கடவுள் ஆசீர்வதிப்பார், மற்றவனை ஆசீர்வதிக்க மாட்டார் அப்படின்னு நினச்சிட்டாங்க. கர்த்தர் வந்து ஆதாமை கொண்டு உலகத்தை ஆரம்பித்தார், ஆபிரகாமை கொண்டு ஆரம்பிக்கல. அதனால் எல்லா ஜனமும் முக்கியம் கர்த்தருக்கு. இஸ்ரவேலருக்கு ஒரு தனிப்பட்ட நோக்கம் வச்சிருந்தார், அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் நோக்கம் வச்சிருந்தார். நோக்கம் என்ன? இவர்களை எல்லாருக்கும் முன்னால் ஒரு சாம்பிள் ஆக்கணும். கடவுளை நம்புகிற மனுஷன், கடவுளை சேர்ந்த ஒரு மனுஷன் எப்படி இருப்பான்றதுக்கு இவனை ஆசீர்வதித்து இவனை பெரிய ஆளாக்கி பெரிய ஜாதியாக்கி எல்லாருக்கும் காண்பிக்கணும். உண்மையான தேவன் ஒருவர் இருக்கிறார், ஒரு தேவன் ஒரு ஜனத்தோட இருந்தால் அவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக இவர்களை ஒரு சாம்பிள் ஆக்கினார் பாருங்க. அதையெல்லாம் மறந்துட்டு ஆசீர்வாதம் தங்களுடையது மட்டும் என்று எண்ணி விட்டார்கள் அவர்கள். ஆகவே இப்போ வாஸ்தவம் இல்லையா? எல்லா பாஷைக்காரர், சகல குலம் கோத்திரம் ஜாதியினர் அப்படின்னு வாஸ்தவம் இல்லையா? இதெல்லாம் யூதர்களுக்கு எண்ணி பார்க்க முடியாத ஒன்று. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, கர்த்தருடைய அன்பின் அகலம்ங்கிறது அவங்களால புரிந்து கொள்ள முடியாத ஒரு கான்செப்ட். ஏன்னா இவங்க மைண்டு அகலம் இல்லாமல் போயிடுச்சு. நிறைய பேருக்கு மைண்ட் எப்படி இருக்குன்னா அகலம் இல்லாத மைண்டு, நேரோ மைண்டுன்னு வாங்க பாருங்க. அகலம் இல்லை, அதில் வேற யாருக்கும் இடம் கிடையாது, வேற ஜாதிக்காரருக்கு இடம் கிடையாது, வேற இனத்துக்காரருக்கு இடம் கிடையாது, வேற பாஷைக்காரருக்கு இடம் கிடையாது, வேற நிறத்துக்காரருக்கு இடம் கிடையாது. எல்லாம் இவங்க ஊருக்காரங்களா இருக்கணும், இவங்க ஆளுங்களாவே இருக்கணும், எல்லாம் இவங்க பாஷையை பேசுகிறவங்களாவே இருக்கணும், இவங்க நிறத்துக்காரங்களாவே இருக்கணும். இப்படி ஆயிடுச்சு. ஆனால் கர்த்தருடைய அன்பு அகலமானதாக இருக்கிறது. டிஎல் ஆஸ்போர்ன் ஒரு பெரிய எவாஞ்சலிஸ்ட் இருந்தார் பாருங்க. நான்லாம் வளர்ந்து வர்ற காலத்தில் அவருடைய பிரசங்கள்லாம் நிறைய கேட்பேன். ஏழு லட்சம் ஒரு லட்சம் பங்குக்கு பிரசங்கம் பண்ணவர் அவர். ஆப்பிரிக்கா கண்டங்கள்லாம் நிறைய சென்று அங்கே பெரிய பெரிய கூட்டங்கள்லாம் நடத்தியிருக்காரு. இந்தியாக்கெல்லாம் அந்த காலத்தில் வந்திருக்கார். ஃபிஃப்டிஸ்லலாம் இந்தியாக்கெல்லாம் வந்து பண்ணியிருக்கார். மாபெரும் ஒரு ஊழியக்காரர். அவர் இந்த ஆல்டர் கால் கொடுக்கறத பற்றி சொன்னது எனக்கு மறக்கவே முடியாது. அவர் சொல்லுவார், ஆல்டர் கால் கொடுக்கும்போது இப்படி இப்படின்லாம் கொடுக்காது ஆல்டர் கால்ன்னுவார். அடிச்சிருவேன்ற மாதிரி இருக்குது, குத்திடுவேன்ற மாதிரி இருக்குது, அப்படி கொடுக்குறாரு ஆல்டர் கால். ஆல்டர் கால் கொடுக்கும்போது என்ன பண்ணுன்னு சொல்கிறார், நின்று கையை நல்லா அகலமாக வெறின்றார்.
கையை நல்லா அகலமாக விரி. ஏன்னா அவருடைய அன்பு அகலமானது. ஏன் நல்லா கையை அகலமாக விரித்து எப்படி கூப்பிடணும்னா, இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொண்ட விரும்புகிறவர்கள் அத்தனை பேர்களும் உங்கள் இருக்கையிலேருந்து எந்திரிச்சு எல்லாரும் இங்கே முன்னுக்கு வாருங்கள், யார் வேண்டும் என்றாலும் வரலாம் அப்படின்னு கையை நல்லா அகலமாக விரியாம்பார். இப்படிதான் கற்றுக் கொடுத்தாரு. நல்லா அகலமாக விரிச்சு எல்லாரும் முன்னுக்கு வாங்க அப்படிம்பாரு. ஏன்னா நீ விரிக்கிறத பார்த்தா அவன் தெரிஞ்சுக்கணும் நான் கூட போகலான்னு. கையை விரிக்கிறத பார்த்து அப்புறம் சொல்லுவார், கல்வாரி சிலுவையில் இயேசுவை சிலுவையில் அறையும் போது இப்படி அடித்தாங்க. ஏன்னு சொன்னால் அவருடைய அன்பின் அகலத்துக்கு அளவே கிடையாது. அதில் அத்தனை பேரும் வரலாம். எல்லா ஜாதிக்காரரும், எல்லா குலத்துக்காரரும், எல்லா பாஷைக்காரரும், எல்லா தேசத்துக்காரருக்கும் அங்கே இடம் உண்டு. இடம் இல்லை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்ற அளவுக்கு யாருக்குமே அங்கே தடை கிடையாது. அத்தனை பேரும் வரலாம் என்கிறதுக்கு தான் அது அடையாளம், அன்பின் அகலம். இது புரியாமல் போயிடுச்சு பாருங்க. இது புரியாததுனால அவர்கள் பல தவறுகளை செய்தார். பவுல் அப்போஸ்தலன் பிற்காலத்தில் அதெல்லாம் போதிக்கிறார் பாருங்க. ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. கொலோசேயர் கொலோசேயர் மூன்றாம் அதிகாரம். இது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது. சபையை ஆரம்பிச்ச பிறகு கூட கிறிஸ்தவர் மத்தியில் கூட இந்த அன்பின் அகலம் வழங்காதனால ஒரு நேரோ மென்டாலிட்டி அந்த சபைக்குள்ள கூட அது வந்துருச்சு. நான் யூதன், அவன் புற ஜாதியான், இவன் இந்த ஊருக்காரன், அவன் அந்த ஊருக்காரன், இவன் இந்த ஜாதி, இந்த மாதிரி இதெல்லாம் வந்துருச்சு பாருங்க சபைக்குள்ள. ஏன்னா அந்த அன்பின் அகலம் விளங்கலை. கர்த்தர் தம்முடைய ரத்தத்தினால் மீட்டுக் கொள்கிறார், ஒரு ஜனமாக்குகிறார், எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாரு. எல்லாரும் ஒரே பாட்டு பாடுறாங்க, எல்லாம் ஒரே மனமா இருக்கிறாங்கன்றது விளங்க வில்ல பாருங்க. மூன்றாம் அதிகாரம், கொலோசேயர் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் வாசிக்கிறேன். அதிலே கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் இல்லை, விருத்த சேதனம் உள்ளவன் என்றும் விருத்த சேதனம் இல்லாதவன் என்றும் இல்லை, புறஜாதியான் என்றும் புற தேசத்தான் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுவாதீனன் சுவாதீனன் என்றும் இல்லை, கிறிஸ்துவே எல்லாரிலும் எல்லாமாய் இருக்கிறார். அப்ப அப்ப கிறிஸ்துவ சபைனா எப்படிப்பட்ட ஒரு இடம்? எல்லா விதமான ஆட்கள், எல்லா பாஷைக்காரர், எல்லா ஜாதிக்காரர், எல்லா இனத்துக்காரர், எல்லா தேசத்து ஆட்களும் வந்து சேருகிற ஒரு இடம். ஏனென்றால் அது அது தேவனுடைய அன்பின் அகலத்தை அங்கே புரிந்து கொள்ள வேணும். நம்ம அவருடைய அன்பு எல்லாரையும் அரவணைத்து கொள்ளுகிறது, எல்லா விதமான ஆட்களையும் அரவணைத்து கொள்ளுகிறது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மல்டிடியூட், ஜனத்திரள் அப்படின்னு வாஸ்தவம் இல்லையா? ஒருவனும் எண்ணக்கூடாத ஜனத்திரள் அதான் சொல்லுவாங்க, ஒருவரும் ஒருவரும் எண்ணக்கூடாத ஜனத்திரள். அது என்னத்தை காண்பிக்குது? இந்த சுவிசேஷம் எப்படி வெற்றிகரமாக ஜனங்களிடத்துல போய் சேரும். லட்சோப லட்ச மக்கள் ஒருவன் எண்ணக்கூடாத அளவுக்கு கூட்டம் திரளுகிற அளவுக்கு இந்த சுவிசேஷத்தை பின்பற்ற வருவார்கள் என்பதை அது காட்டுகிறது. அப்ப முக்கியமாக இதை பிரசங்கிக்கிற ஆளுகளுக்கு இந்த அன்பின் அகலம் வழங்கணும்.
இதை பிரசங்கிக்க வேண்டிய விதத்தில் பிரசங்கித்தால் இது நற்செய்தி பாருங்க, நல்ல செய்தி. இந்த நல்ல செய்தியை நல்ல செய்தியாக பிரசங்கித்தால் இதை கேட்டு கேட்கிறவருடைய உள்ளத்தில் சந்தோஷம் உண்டாகும் விதத்தில், மனம் திரும்புதல் உண்டாகிற விதத்தில், இழுக்கப்படுகிற விதத்தில் பிரசங்கித்தால் லட்சோப லட்சம் மக்கள் கூடுவார்கள் என்பதில் சங்க சந்தேகமே கிடையாது. ஏன்னோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஆதியிலிருந்தே அங்கங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள் இந்த கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு, சபையில் வந்து கூடுவதற்கு, வசனத்தை கேட்கிறதற்கு அங்கங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். ஏன் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடினாங்க? அங்கே இந்த இயேசு கிறிஸ்துவை குறித்த நற்செய்தி திட்டவட்டமாக எளிதான முறையில், தூய்மையான முறையில், பியூரா அப்படியே பிரசங்கிக்கப்பட்டதுனால அதில் பெரிய வல்லமை, ஜனங்களை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை அதில் இருந்தது. அப்புறம் தான் பாருங்க, கொஞ்சம் அப்படியே மதம் மாதிரி கலந்துட்டோம். இதில் கொண்டு வந்து மத சாயத்தை கொண்டு வந்துட்டோம், இதில் ஒரு ரிலிஜியாசிட்டியை கொண்டு வந்துட்டோம். இந்த ரிலிஜியாசிட்டியை கொண்டு வந்ததுலேருந்து ஃபெயிலியர் தான் சபைக்கு. ரிலிஜியாசிட்டியை கொண்டு வந்ததுலேருந்து கூட்டம் இல்லை, கொஞ்சம் பேர் வர்றதே பெரிய கஷ்டமாக இருக்குது. நிறைய பேரை அது கவர்ந்து இழுக்க மாட்டேங்கிறது. ஏன்னா நம்முடைய ரிலிஜனை பேசிக்கிட்டு இருக்கிற மொழியை இந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசுவதை விட்டு விட்டோம். அவருடைய நன்மைகள், அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய அன்பை கூறுவதை விட்டுட்டோம். நம்முடைய ரிலிஜனை பேசுறதுனால அங்கே வெற்றி இல்லாமல் இருக்கிறது. இருக்கிறவங்களும் அவங்க பெருசாக ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்தை அடையாமல் ஏதோ ஒரு ரிலிஜனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வெற்றி இல்லை, அதில் வாழ்வு இல்லை, ஒன்றும் இல்லை, அதில் ஆசீர்வாதமே இல்லாமல் இருக்கிறது. இந்த ஜன மல்டிடியூட்ஸ்ன்றது சக்சஸ் ஆஃப் the gospel காண்பிக்கிறது. எப்படி சுவிசேஷம் வெற்றி அடையும் என்கிறதை காண்பிக்கிறது பாருங்க. உண்மையான விதத்தில் சுவிசேஷம் எங்கே பிரசங்கிக்கப்படுகிறதோ அங்கே ஜனங்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். ஈர்க்கப்படாமல் இருக்க முடியாது. ஏன்னா இதில் அவ்வளோ நன்மைகள், அவ்வளோ ஆசீர்வாதங்கள், பாவ மன்னிப்பு துவங்கி இன்னும் ஏராளமான காரியங்கள் மனுஷனுக்கு இதில் கொடுக்கப்படுகிறது. இதை எப்படி ஒரு மனுஷன் கேட்டுட்டு ஏற்றுக்கொள்ளாமல் போவான்? பிரசங்கித்து அவன் காதுல விழுந்தா போதும், ஏராளமான பேர் இதை வந்து ஏற்றுக்கொள்வார்கள். இந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நான் பிரசங்கியாராக இருக்கிறேன். சில பிரசங்கியாருங்க ஏன்ட்டு சொல்லுவாங்க, என்ன பிரசங்கம் பண்ணாலும் யார் யார் ஏற்றுக்கொள்ள போகிறா, யாரோ ஒன்று ரெண்டு பேர் வந்தால் பெரிய காரியம். சரியாக பிரசங்கம் பண்ணலன்னு அர்த்தம். சரியான விதத்தில் பிரசங்கம் பண்ணால், எப்படி பிரசங்கம் பண்ணணுமோ அதை பண்ணால் உலகம் முழுவதிலுமிருந்து ஏராளமான பேர் அதை ஏற்றுக்கொள்வார்கள். எவ்வளோ பேர் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க நமக்கே தெரியல பாருங்கள். நான் போகிற இடங்கள்ல, நான் பல ஊர்களுக்கு போகிறேன்னா வர்றேன். ஒரு இடத்துல போய் பிரசங்கம் பண்ணிருக்கேன் பாருங்கள், வெளில வந்து ஒரு பத்து பத்து பன்னெண்டு பேர் நிற்கிறாங்க, வராண்டால் நிற்கிறாங்க. உள்ளே வந்து உட்கார்றது கூட பயம் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வீட்டில் யாராவது பார்த்துட்டாங்கன்னு என்ன ஆகிடும்னு சொல்லி பயத்தில் வெளியே நிற்கிறாங்க. யாரோ சொல்லியிருக்காங்க நான் அங்கே வர்றேன்னு சொல்லி, நான் பாஸ்டருங்களுக்கு பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கிறேன், இவங்க வந்து வெளியே வராண்டால் நின்றுட்டுருக்குறாங்க. அங்கே நம்ம ஆட்களில் ஒருத்தர் போய் கேட்டிருக்காங்க, உள்ளே வந்து உட்காரலாமே, ஏன் வெளியே நிற்கிறீங்க அப்படின்னு. இல்லைங்க, நாங்கள் டிவியில் கேட்டு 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 இயேசுவை ஏற்றுக்கொண்டு நாங்கள்.
இயேசுவை எல்லாரும் ஏற்றுக்கொண்டோம், ஏற்றுக்கொண்டு இயேசுவை தான் பின்பற்றுறோம். ஆனால் நாங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எங்கள் வீட்டிலலாம் போக முடியாது. ஆனால் எங்கள் சில கிறிஸ்தவங்கள்ட்ட ஏற்று ஏற்றுக்கொண்டதுல எனக்கு தொடர்பு இருக்குது எனக்கு. அவங்க சொன்னாங்க, நீங்கள் இங்கே வர்றீங்கன்னு சொல்லி, நாங்கள் ப்ரோக்ராமெல்லாம் பார்க்குறோன்னு சொல்லிட்டு இங்கே வர்றாருன்னு சொன்னாங்க. அதனால சும்மா கொஞ்ச நேரம் வந்து நின்று கேட்டு போகலான்னு வந்தோம். நாங்கள் சீக்கிரம் போயிடுவோம், இங்கே நிற்க முடியாது நாங்கள் அப்படின்றாங்க. பரலோகத்தில் போய் இப்படி இப்படி எத்தனை லட்சம் பேரை சந்திக்க போகிறோமோ தெரியல எனக்கு. இது ஒரு தடவை இல்லை, எத்தனையோ தடவை நடந்திருக்கு இந்த மாதிரி. ஜனங்க வந்து நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கேன், இங்கே பார்த்தேன், நான் டிவியில் பார்த்துருக்கேன், ஒரு வருஷமாக பார்க்குறேன், ஒன்றரை வருஷமாக பார்க்குறேன், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், இருந்தாலும் நான் சபைக்கு போக வாய்ப்பு இல்லை, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சான்ஸ் இல்லை, அதெல்லாம் முடியாது, அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது, இருந்தாலும் உள்ளத்தில் நான் இயேசுவை வணங்குறேன், இயேசுவை வணங்குற விசுவாசி நான் சொல்லி எத்தனை பேரை பார்த்துட்டேன் நான். ஆகவே சபை ஜனங்க மாறணும். நம்ம வந்து நேரோ மைண்டடாக இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? அன்பின் அகலத்தை புரிந்து கொள்ளணும். பெரிய ஜனத்திரளை இதை நம்புகிறது என்பதை நீங்கள் கவனிக்க வேணும். சில நேரத்தில் பாருங்கள், ஒரு ஒரு எலி இருந்ததான் பாருங்கள், ஒரு கப்பர்டுக்குள்ளே ஒரு பொட்டி இருந்ததான், அந்த பொட்டிக்குள்ளேயே குடியிருக்குமா அது. அந்த பொட்டிக்குள்ளேயே இருந்துட்டு அப்பப்போ விசேஷமான நாளில் மட்டும் அப்படி வெளியே வந்து எட்டி பார்க்குமா. வெளியே எட்டி பார்த்தா என்ன தெரியும்? அந்த கப்பர்டு தான் தெரியும். ஏன்னா கப்பர்டுக்குள்ளே தானே பொட்டி இருக்குது, இது பொட்டிக்குள்ளே இருக்குது, பொட்டி கப்பர்டுக்குள்ளே இருக்குது. இப்படி க தலையை எட்டி பார்த்து இப்படி கபடை பார்க்குமா. கபடை பார்த்துட்டு போய் சொல்லுமா, போய் சொல்லிக்குமா தனக்கே, ஏ அப்பா உலகம் இவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு எனக்கு இந்நாள் வரைக்கும் தெரியலையே, எவ்வளோ பெரிய உலகம் அது. வெறும் பார்த்ததெல்லாம் வெறும் கப்பர்டு தான். இந்த கப்பர்டுக்கு வெளியே எவ்வளோ பெரிய உலகம் இருக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியல. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உலகம் மிக பெரியது. பல நாடுகளுக்கு நான் போயிருக்கிறேன், பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன், ஜனங்களோட பழகி இருக்கிறேன். ஆனால் போகாத இடம் தான் அதிகம். நிறைய இடங்களுக்கு நான் போனதில்லை, போகணும்னு விரும்புகிறேன், ஆனால் போக முடியறதில்லை. ஆனால் ஒன்று நான் புரிஞ்சுக்கிட்டேன், அந்த எலி மாதிரி இல்லை. ஒரு காலத்தில் அந்த எலி மாதிரி தான் இருந்தேன் பாருங்க, நான் கூட நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் இந்த ஊரில் பிறந்து இங்கே வளர்ந்தவன் பாருங்க. என்னை சுற்றி உள்ள ஜனங்க என்ன சொன்னாங்க, இங்கே சில குரூப்பெல்லாம் இருக்குது, அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் தான் மனவாட்டி சபை, நாங்கள் ஒருத்தர் தான் மனவாட்டி, இயேசு வரப்போறார், நாங்கள் மட்டும்தான் டேக் ஆஃப் ஆவோம், நாங்கள் பறந்து போவோமாக்கும், மீதி பேரில் மற்ற சபையார் கூட போக மாட்டீங்க, நாங்கள் மட்டும்தான் போக மாட்டோம்னு சொ போக மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் இதெல்லாம் கூட நம்பி இருக்கிறேன். நான் இவங்க மட்டும்தான் போவாங்களாம். அதாவது வேற நாடுகள் இருக்குது, அங்கே ஜனங்கள் இருக்கிறாங்க, அங்கே விசுவாசிகள் இருக்கிறாங்க, அங்கே இயேசுவை நம்புறவங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் உண்மையான விசுவாசிகள், இவங்கெல்லாம் போவாங்கன்ற அந்த அறிவெல்லாம் கிடையாது. எங்கேயா போயிருந்தா தானே தெரியும், இதே பார்த்துருந்தா தானே தெரியும். அந்த காலத்தில் ஒரு டிவியும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது, எந்த புஸ்தகமும் வாசித்தது கிடையாது, எந்த அறிவும் கிடையாது பாருங்க. இவங்களே பார்த்து பார்த்து ஞாயிற்றுக்கிழமை இவங்ககிட்டயே போய் இவங்க மந்திரம் உதறிதையே கேட்டு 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 இந்த பொட்டிக்குள்ளேயே ஆராதனை நடக்கும் பாருங்க.
அதே பாட்டு, அதே பிரசங்கம், அதே போட்டு அரைச்ச மாவியே அரைச்சு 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 எலி வாழ்க்கை. அப்பப்ப அப்படி பார்த்து, அடே அப்பா எவ்வளோ பெரியது. அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது, ஏ அப்பா உலகம் எவ்வளோ பெரியது, எவ்வளோ பேர் ஆண்டவரை நம்புகிறாங்க, எவ்வளோ பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. எத்தனையோ பேர் ஒரு நாள் கூட சர்ச்சுக்குள்ளே கால் எடுத்து வச்சது கிடையாது. ஏன்னா வைக்க முடியாது. அவங்க அவங்க இருக்கிற ஊர்லேயோ தேசத்துலேயோ சபையே கிடையாது, ஒன்றும் கிடையாது, போ வாய்ப்பும் கிடையாது. போனோன்னா நூறு இரநூறு மைல் போகணும், வாய்ப்பே கிடையாது. ஆனால் உள்ள தளவில் எப்படியோ இயேசுவை அறிந்து கொண்டு இயேசுவை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், இப்படி ஏராளமான ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. ஏன்னா தேவனுடைய அன்பின் அகலம் அவ்வளவு பெருசாக இருக்குது. இவர்களை எல்லாத்தையும் அரவணைத்து கொண்டிருக்கிறது.
ஆசீர்வதிக்கும் தேவன் தம் ஆசீர் பொழிந்திடும் நேரம். ஆசீர்வதிக்கும் தேவன் தம் ஆசீர் பொழிந்திடும் நேரம். பெருக்கத்தை அளித்திடும் தேவன் நம்மை பெருகச் செய்வார் இவ்வருடம். பெருக்கத்தை அளித்திடும் தேவன் நம்மை பெருகச் செய்வார் இவ்வருடம். பெலத்தின் மேல் பெலனே, கிருபையின் மேல் கிருபை, மகிமையின் மேல் மகிமை. பரிசுத்தம் பரிசுத்தமே என் வாழ்வில், பரிசுத்தம் பரிசுத்தமே. பெலத்தின் மேல் பெலனே, எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை, மகிமையின் மேல் மகிமை.
பரிசுத்தம் பரிசுத்தமே என் வாழ்வில், பரிசுத்தம் பரிசுத்தமே.
சோர்வான சூழ்நிலை வந்திடினும், எதிர்ப்பு ஏமாற்றம் சூழ்ந்திடினோ,
சோர்வான சூழ்நிலை வந்திடினும், எதிர்ப்பு ஏமாற்றம் சூழ்ந்திடினும்,
நெருக்கத்திலும் பெருக்கத்தையே அளித்திடும் தேவன் நம்மோடுண்டு.
நெருக்கத்திலும் பெருக்கத்தையே
அளித்திடும் தேவன் நம்மோடுண்டு. பெலத்தின் மேல் பெலனே, கிருபை மேல் கிருபை, மகிமையின் மேல் மகிமை. பரிசுத்தம் பரிசுத்தமே
என் வாழ்வில், பரிசுத்தம் பரிசுத்தமே.
எல்லாரும்.